நாமக்கல். தமிழகம் முழுவதும் உள்ள 26 அரசு மணல் குவாரிகளை திறக்க வேண்டும். தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம் அரசுக்கு கோரிக்கை. தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம் சார்பில் அதன் மாநில தலைவர் செல்ல ராசாமணி செய்தியாளர்களை அதன் அலுவலகத்தில் சந்தித்தார். அப்போது அமலாக்கத்துறை ஆய்வு செய்த பிறகு வழக்கு நடப்பதால் குவாரிகள் மூடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக மூடப்பட்ட 26 குவாரிகளை திறக்க வேண்டும். தற்போது மணல் தட்டுப்பாடு ஏற்பட்டு எம்சாண்ட் விலை 2 மடங்கு அதிகமாக விற்கப்படுகிறது. மணல் வியாபாரத்தில் முறைகேடு தொடர்பாக புகார் தந்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. அரசு அறிவித்த அளவு மட்டுமே மணல் எடுக்க வேண்டும். அளவுக்கு அதிகமான மணல் அள்ளக்கூடாது. பொதுப்பணித்துறையே நேரடியாக மணல் விற்பனை செய்ய வேண்டும். ஒப்பந்ததாரரிடம் கொடுக்கக்கூடாது. லாரி உரிமையாளர்கள் குவாரி மூடப்பட்டு இருப்பதால் 55,000 லாரிகளை இயக்க முடியாது உள்ளது. மேலும் வங்கி கடன் கட்ட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம் மாநில தலைவர் செல்ல ராசாமணி பேட்டியில் தெரிவித்தார்.
அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தால் கடந்த 3 மாத காலமாக தமிழகம் முழுவதும் இயக்கப்பட்டு வந்த அனைத்து அரசு மணல் குவாரிகளும் இயக்கப்படாமல் நிறுத்தி வைத்துள்ளதால் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வந்த கட்டுமான பணிகள் முடங்கி போயுள்ளன. மணலுக்கு மாற்றாக மக்கள் எம்சாண்டை பயன்படுத்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எம்சாண்ட் குவாரி உரிமையாளர்கள் ஒரு யூனிட் 2000க்கு விற்ற எம்சாண்டை 2 மடங்கு உயர்த்தி 4000 ரூபாய்க்கு ஒரு யூனிட் விற்று வருகிறார்கள். அதுவும் முற்றிலும் கலப்படம் செய்த குவாரி டஸ்ட் எல்லாம் கலந்து விற்பனை செய்வதால் இதை வாங்கி கட்டும் கட்டிடங்கள் உறுதித்தன்மையின்றி இடிந்து விழுந்து உயிர் சேதம் பொருட்சேதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கட்டுமான பணிகளுக்கு தங்குதடையின்றி தரமான மணல் கிடைத்திடவும், 55,000 மணல் லாரி உரிமையாளர்கள் ஓட்டுநருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்திடவும், அரசுக்கு வருவாய் கிடைத்திடவும் அரசு ஏற்கனவே அறிவித்துள்ள ஒரு யூனிட் 1000க்கு மணல் வழங்க வெட்டித்தான் லாரி உரிமையாளர் கேட்டுக்கொள்கிறோம். வெளியில் கொண்டு வந்து கொட்டி வைத்து டெப்போவில் விற்பனை செய்ய வேண்டாம், முறைகேடு நடைபெறுகிறது. பொதுப்பணித்துறையே மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவிட்டது போல் இந்த மணல் வியாபாரத்தில் லோடிங் டிரான்ஸ்போர்ட்டிங் ஒப்பந்தம் தனியாருக்கு கொடுக்காமல் முறைகேடுகள் இல்லாமல் பொதுப்பணித்துறையே நேரடியாக மணலை விற்பனை செய்ய வேண்டும். அரசு அறிவித்துள்ள ஒரு யூனிட் 1000த்திற்கு ஆன்லைன் புக்கிங் மூலம் பதிவு செய்த லாரிகளுக்கு மட்டுமே நேரடியாக ஆற்றில் லாரிகளுக்கு லோடு செய்ய வேண்டும். இப்படி செய்தால் முறைகேடுகள் இல்லாமல் மணல் வழங்கலாம். சில சமூக ஆர்வலர்கள் ஆற்றில் மணல் எடுத்தால் இயற்கை வளங்கள் பாதிக்கும், நீரோட்டம் தடைபடும், சுற்றுச்சூழல் தடைபடும் என்று பொய்யான பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கிறோம். அதாவது முறையா அரசு அறிவித்துள்ள 1 மீட்டர் ஆழத்திற்கு மட்டுமே மணல் எடுக்க வேண்டும்.
மாநில சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு ஆணையம் இன்றைய தினம் 26 குவாரிகள் டெல்டா மாவட்டங்களில் இருக்கிறதுக்கு தடையில்லா சான்றிதழ் கொடுத்துள்ளது. அதை நிறைவேற்ற வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். எங்கெல்லாம் ஆற்றில் அதிக அளவில் மணல் திட்டுகள் மலை போல் தேங்கியுள்ளதோ அந்த பகுதியை கண்டறிந்து அரசு அறிவித்துள்ள 1 மீட்டர் ஆழத்திற்கு மட்டுமே மணல் எடுக்க.